Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் இருக்கும் இல்லையா, 30 ருபி 35 ருபின்னு சொல்லிட்டு இந்த பாதாம் அப்புறம் வந்துட்டு ரோஸ் மில்க் இது மாதிரிலாம் வந்துட்டு விற்பாங்க இல்லையா, அந்த பாட்டில் தான் ரெண்டு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன்றில் மட்டும் நான் என்ன பண்ணணும்னு பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டில் எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நான் ஏற்கனவே ரிமூவ் பண்ணி வச்சுருந்தேன் ஸ்டார்டிங் குளிச்சப்பவே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு. நெக்ஸ்ட் இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது வளை வளைவாக இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அப்படியே அதுக்கு மேலேயே அழகாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதே ஷேப்பில் அழகாக நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணுறதுனால கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்துட்டு சிசரில் இதை நம்ம கட் பண்ண முடியாது, இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா கத்தி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஹீட்டில் காமிச்சிட்டு அழகாக கட் பண்ணி ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு எடுத்துடலாம். ஓகே, இப்போ நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்துட்டு அப்படியே கிராஸாக கொஞ்சம் கோணலாக போயிருந்தது அப்படின்னா அழகாக இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி அதே ஷேப்பில் அழகாக வந்துட்டு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கீழே இப்போ கட் பண்ணோம்ல, இது மேலேயும் வந்துட்டு அழகாக கட் பண்ணிடலாம். அந்த பீஸும் நமக்கு வந்துட்டு தேவை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு மேலே ஒரே ஒரு வளைவாக டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் வந்துட்டு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த 3 பீஸ்லேயும் எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு சூப்பரான ஐடியா தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான 5 டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்துட்டு இதையும் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு பீஸ் மேலே கட் பண்ணோம் இல்லையா, மூடி இருக்குல்ல, இதுலேயும் வந்துட்டு அதே மாதிரி அழகாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் 3 பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாட்டிலில் 3 பீஸ் வந்துருக்கணும். ஓகேவா? இப்போது அதே மாதிரி இன்னொரு ஜூஸ் பாட்டிலில் வந்துட்டு நான் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்துட்டு கொஞ்சம் வேறு ஜூஸ் பாட்டில்னு நினைக்கிறேன். ஸ்டிக்கர் பிரிச்சனால எந்த ஜூஸ்னு எனக்கு வந்துட்டு தெரியல. பட் மூடி வந்துட்டு அது க்ரீனு, இது ஒயிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் செகண்டாக காமிச்சிருக்கேன் இல்லையா, அது வந்துட்டு சென்டராக இருக்க பீஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இப்போ இதே மாதிரி 2 பாட்டிலில் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கட் பண்ண பாட்டிலவே வந்துட்டு ரெண்டையும் இந்த மாதிரி கீழேயும் அந்த மேலே உள்ளதையும் அட்டாச் பண்ணணும், வந்துட்டு அட்டாச் ஆகலை. இப்போ நான் செகண்ட் காமிச்சேன்ல, இதுவும் வந்துட்டு அட்டாச் ஆகலை. அதாவது ஒரே பாட்டிலில் இருக்கிறத வந்துட்டு அட்டாச் பண்ணணும், அட்டாச் பண்ண முடியல. ஓகே, இப்போ டிப் நம்பர் 1 வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு அதாவது வேறு வேறு பாட்டிலோட கீழ்ப்பாகத்தையும், ஒரு பாட்டிலோட கீழ்ப்பாகத்தையும் இன்னொரு பாட்டிலோட மேல் பாகத்தையும் எடுத்து மேலே வச்சிட்டோன்னா அழகாக வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும். ஓகே, டிப் நம்பர் செகண்ட் வந்துட்டு அதே மாதிரி தான் இன்னொரு பார்ட்டு 2 மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை ரெண்டையும் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா க்யூட்டான ஒரு குட்டி டப்பா வந்துட்டு அழகாக ரெடி ஆகிடும். அதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நான் வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சென்டரில் இருக்க இந்த 2 பீஸையும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு லைன் மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சும்மா எந்த இடத்துல வேணாலும் வந்துட்டு கரெக்டாக ஒரே ஒரு லைன் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. சிசரில் கூட நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நான் வந்துட்டு சொல்கிறேன். இது சின்னது, இது பெருசாக இருந்தது வாட்டர் பாட்டில். ஓகே, இப்போ இது எல்லாமே எதுக்குன்னு நான் வந்துட்டு சொல்கிறேன். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சிடலாம், நெக்ஸ்ட்டு அதை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ டிப் நம்பர் 3 வந்துட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது ஃபர்ஸ்ட் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்ல, அது எல்லாத்தையும் மறுபடியும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டேன். இப்போது கீழே கட் பண்ண அந்த பீஸை மட்டும் ரெண்டையும் இந்த மாதிரி வந்துட்டு ஜாயின் பண்ணோன்னா இதுவும் ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி அவ்வளோ க்யூட்டான ஒரு பாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். அதாவது ரெண்டு வாட்டர் பாட்டிலோடையும் கீழ் பாகம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரெண்டையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ஒரு குட்டி டப்பா மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதுவும் வந்துட்டு எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். ரொம்பவே டைட்டாக சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பிள் மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்கும் பெயிண்ட் பண்ணுறதுனா பண்ணலாம். இப்போது இதில் வந்துட்டு கிச்சனுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருளெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இல்லை கடுகு இந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். நான் வந்துட்டு உளுந்தம்பருப்பு உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். என்னெல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது இதுதான் போட்டிருக்கேன். ரொம்பவே டைட்டாக சூப்பராக இருக்குது. ஈஸியாக நம்ம தாளிக்கும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அப்பைக்கு அப்பைக்கு எடுத்து ஈஸியாக வந்துட்டு போட்டுக்கலாம். இடமும் ரொம்பவே மிச்சமாகும் செல்ஃபில். இது வந்துட்டு குட்டி இடம் இருந்தால் போதும் இதை வைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்பவே டைட்டாக தான் இருக்கும், கழட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் நம்ம அந்த மாதிரி திருகி கழட்டும் போது. ஓகே, இதை அப்படியே எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்துட்டு க்ளோஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கும் வந்துட்டு நம்ம இதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு வேறு வேறு பாட்டிலோட மேல் பாகத்தையும் கீழ் பாகத்தையும் வச்சு காமிச்சேன் இல்லையா, ஃபஸ்ட்டு டிப் நம்பர் 1ன்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு அது அந்த மாதிரி போட்டுக்கலாம். டிப் நம்பர் செகண்டுக்கு வந்துட்டு என்ன மாதிரினா அதில் வந்துட்டு நான் சும்மா கடலைப்பருப்பு போட்டு காமிக்கிறேன். போட்டுட்டு அந்த மேல் பாகம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து மேலே வந்துட்டு மூடி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ 3 டிப்ஸ் வந்துட்டு நான் காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு குட்டியாக அந்த ஆப்பிள் மாதிரி ஒன்று பண்ணோம் இல்லையா, அது. செகண்ட் வந்துட்டு இது ரெண்டும் ஒன்று ஒன்று. ஓகேவா, எவ்வளோ அழகாக குட்டி பாட்டில் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குல்ல. பெரிய பாட்டிலாக இருந்தால் கூட நமக்கு வைக்கிறதுக்கு நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி வைக்கும்போது பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. கீழெல்லாம் விழுகாது, ஈஸியாக வந்துட்டு ஓப்பன்லாம் ஆகாது. அதனால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ இதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறது நான் வந்துட்டு சொல்லவே இல்லைல்ல. இது ரெண்டையும் வந்துட்டு இதுவும் கிச்சனுக்கு அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதுவும் நான் எதுக்குன்னு வந்துட்டு சொல்கிறேன். இது டிப் நம்பர் 4. ஓகேவா, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கிச்சனில் ஸ்க்ரீனோ இல்லை ஜன்னலில் ஸ்க்ரீன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் வந்துட்டு நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேண்டெல்லாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி இது போட்டுக்கலாம். ஒரு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கட்டை வந்துட்டு இந்த மாதிரி விரித்து விட்டு இது மேலே போட்டுவிட்டு சும்மா அழுத்தி விட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக வந்துட்டு நின்றுக்கும். ஓகேங்களா? இதுதான் ஃபோர்த் ஐடியா. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபிஃப்த் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இதை ரெண்டையும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கீழே உள்ள பார்ட்டை அட்டாச் பண்ணிட்டோம்னா ஒரு ஆப்பிள் மாதிரி குட்டி டப்பா க்யூட்டாக கிடச்சிரும் இல்லையா. மேலே வந்துட்டு அந்த காம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அது மட்டும் இருந்துச்சுன்னா க்யூட்டாக வந்துட்டு ஒரு ஆப்பிள் மாதிரியே இருக்கும். நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டு இது மாதிரி நிறையா செஞ்சு குட்டி குட்டியாக அந்த கடுகு, ஜீரகம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஓகே, இதை ரெண்டையும் ஓட்டிட்டோம்னா நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு பீஸ் மட்டும் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, இதை வந்துட்டு தான் அஞ்சாவது டிப்ஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, அஞ்சாவது டிப்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரெண்டு பீஸையும் இந்த மாதிரி வந்துட்டு அட்டாச் பண்ணிக்கணும். இப்படி அட்டாச் பண்ணும்போது ஒரு க்யூட்டான ஆர்கனைசர் நமக்கு வந்துட்டு கிடச்சிடும். இதுவும் ஒரு க்யூட்டான குட்டி டப்பா மாதிரி. இதை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்துட்டு வரமிளகா போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக அப்பைக்கு அப்பைக்கு வந்துட்டு எடுத்துக்கிற மாதிரி உள்ளே போட்டுட்டு ஒன்று ஒன்று வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி மேலே மூடி வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நிறைய எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு 2-3 எடுக்கிற மாதிரி இருந்தால் ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஈஸியாக வந்துட்டு ஓப்பன் ஆகிடாது, ரொம்பவே டைட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு குட்டி ஆர்கனைசர் சூப்பராக இடமும் மிச்சமாகும். இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா குட்டி குட்டியாக அந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, இது ரெண்டு ஆர்கனைசர். நெக்ஸ்ட் வந்துட்டு இதெல்லாம் பார்ட் பார்ட்டாக கழட்டிட்டு ரெண்டையும் மாற்றி மாற்றி வந்துட்டு ஒட்டிட்டோன்னா அது ரெண்டு ஆர்கனைசர். மொத்தம் 4 குட்டி டப்பா வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். அது மாதிரி நீங்கள் 4 வாட்டர் பாட்டிலில் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் நிறையா வந்துட்டு பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய பண்ணி கிச்சனில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை சிம்பிளாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள், ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் மாதிரி. ஓகே, இப்போ வந்துட்டு 4 பார்த்தாச்சு. அஞ்சாவது வந்துட்டு நம்ம இந்த இதில் வந்துட்டு பண்ணி காமிச்சோம் இல்லையா, ஸ்க்ரீன்லலாம் இது மாதிரி நிறையா செஞ்சு வச்சு ஸ்க்ரீன் எவ்வளோ இருக்கும் அவ்வளோதுக்கும் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு 5 ஐடியாவும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பண்ணுற கிராஃப்டெல்லாம் பார்த்துட்டு யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே காமிக்கிற மெயிலுக்கு வந்துட்டு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி சென்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் நான் வீடியோ போடும்போது உங்களோட அந்த ஃபோட்டோ வந்துட்டு நான் வீடியோவில் காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு சொல்கிறேன். ஏற்கனவே நீங்கள் பண்ணி வச்சுருந்தாலும் அதையும் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு பிக் அனுப்புங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இப்போ 5 ஆர்கனைசரும் க்யூட்டாக வந்துட்டு பார்த்துட்டோம். ரெண்டே வாட்டர் பாட்டில் வச்சு 5 பண்ணியிருக்கோம். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நம்ம சேனலில் வந்துட்டு கிவ்அவே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்கோங்க. வின் பண்ணுறவங்களுக்கு 1ஆம் தேதி ஒரு 5 விதமான கிஃப்ட் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்துட்டு 2 பேத்துக்கு. ஓகே, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.